இந்த விபத்துகள், கீழே விழுறது, சர்ஜரி, இது மாதிரி விஷயங்கள் நடக்கும் ஜாதகர்களுக்கு. விபத்து, கண்டம், சர்ஜரின்னு வந்துட்டாலே எட்டாம் அதிபதி எட்டாம் இடம் இல்லைங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எட்டாம் அதிபதியோட செவ்வாயோ சனியோ சம்மந்தப்பட்டாலோ, இல்லை அவர்கள் வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்தாலோ, இல்லை செவ்வாய் சனி மகரத்திலேயோ விருச்சிகத்திலேயோ கும்பத்திலேயோ மேஷத்திலேயோ இணைஞ்சிருந்தாலோ, சுபத்தன்மை பெறாமல் குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரனோட தொடர்புகள் இல்லாமல் பாவத்தன்மையாக இருக்காங்க. இதில் கூட ராகு எங்கேயாவது சேர்ந்துட்டாங்கன்னா சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. விபத்துகள் கண்டிப்பாக உறுதி, சர்ஜரி உறுதி, கண்டம் உறுதி. சரிங்களா? தையல் போட வச்சிருவார். ராகுவாக இருந்தால் கண்டிப்பாக தையல் உறுதி. ஸோ எல்ஐசி இன்சூரன்ஸ் பாலிசி இந்த சேர்க்கை இருக்கிறவங்க எடுத்து வச்சுக்கோங்க. செவ்வாய் சனி மஸ்ட்டு. எப்போ இருந்தாலும் கீழே விழுந்து ஒரு சின்ன தையலாவது போட்டுரும்.